வாங்க சார், வாங்க. இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு நாளைக்கும் பண்ணலாம், 3 நாளைக்கும் பண்ணலாம். வாங்க சார், வாங்க.
என்ன பூபர் தம்பி, சத்தம்லாம் அதிகமாக இருக்கு?
ஆமாம் சார், நியூ ஆஃபரு, புதுசாக சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் வந்திருக்கு, அதான்.
பூபர் தம்பி, இதெல்லாம் ராபிடோவில் எப்பயோ வந்துருச்சு. சரி, இப்போ நான் காசை கட்டிட்டு என்னால் சவாரி எடுக்க முடியாமலோ இல்லை சவாரி கிடைக்காமலோ போனால்?
ம். என்ன சார் சொல்கிறீங்க? அதுக்கு பூபர் எப்படி சார் பொறுப்பாகும்?
அப்போ இந்த காசை எப்போ பிடிப்பீங்க?
உங்கள் மொத போனியே பூபருக்கு தான்.
பூபர் தம்பி, நான் ஒரு ஆஃபர் சொல்லட்டுமா?
ஆ.
நம்ம ராபிடோவில் நீங்கள் 500 ரூவா கட்டிங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ரைடு எடுக்கலாம். இது 1000 ரூபா கட்டிங்க வைங்களேன், 20,000 ரூபாய்க்கு டென்ஷனே இல்லாமல் ரைடு எடுக்கலாம். இங்கே டெய்லி டெய்லி காசு கட்ட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இங்கே நாள் கணக்கே கிடையாதுன்னா பார்த்தீங்களா. இதே உங்களுதுல காசை கட்டிட்டு என்னால் சவாரி எடுக்க முடியாமல் போனால் அந்த காசு தானே.
சார், என்ன சார் கம்பெனி சீக்ரெட் இவ்வளோ சத்தமாக சொல்கிறீங்க?
போங்க பூபர் தம்பி, போங்க.